இந்த காட்டுல இருந்து தப்பிக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஆத்தாடி, இந்த போலீஸ்காரன் இங்க என்ன பண்றான்?
இன்னும் கூட அந்த தொப்பினை பிடிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
சார், அந்த தொப்பை ரொம்ப ஆட்டம் காட்டுறான் சார். அவனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
நம்மளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான் போல. ஆட்டோக்கார மாதிரி எஸ் ஆயிர வேண்டியது தான். வரட்டா மாமே. அப்பாடா, இங்க வந்துட்டோம். இங்க இருந்து எப்படி அந்த பக்கம் போறது? நம்ம ஏழாம் அறிவு மூளைக்கு எதுவும் எட்ட மாட்டேங்குதே. நம்ம கிட்ட தான் ஒரு பிஜிலி ஷூ இருக்குல்ல, யூஸ் பண்ணிட வேண்டியதான். Who, who, டிங். எப்படி ஆத்தாடி, யாரா இந்த கிழட்டு பையன்?
தம்பி, இந்த ஊருக்குள்ள நீ வரக்கூடாதுப்பா. வெளியாளுக்கெல்லாம் இந்த ஊர்ல அலௌடு இல்ல.
இந்த கிழட்டு பையனை சமாளிச்சு எப்படி அந்த பக்கம் போறதுன்னு ஒன்றும் தெரியலையே. இந்த போலீஸ்கார வேற வந்துட்டானா நம்மளை கைமா பண்ணிடுவான். என்ன பண்றது? இந்த மரத்துக்கு தீய வச்சு பயப்படுத்திட வேண்டியதுதான். இருடா டேய்.
என்ன பண்ண போறோம்? ஐயோ, நெருப்பு நெருப்பு.
போடா என் பருப்பு.